யுவனுடைய ரசிகர்கள் மலேசியா, இந்த மும்பை, பெங்களூர்ல தான் நிகழ்ச்சி. அவங்க சில கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்கணும். நாங்கள் அந்த கேள்விகளில் சில கேள்விகள் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் சமீபத்தில் AR Rahman இசையில் பாடியிருக்கீங்க, அதை குறித்து உங்களுடைய அனுபவம்.
இல்லை, என்னோட ரிக்வெஸ்ட் என்னோட ஃபேன்ஸ்க்கு என்னென்னா, சோஷியல் நெட்ஒர்க்கில் வந்து அப்யூஸ் பண்ணிக்காதீங்க. Don't fight with each others. அந்த ஃபேன் பேஸ் பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா we are here to entertain. நல்ல மியூசிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதோட ஒரு இதுதான். எனக்கு எந்த விதமான ஈகோ அப்புறம் எதுவுமே கிடையாது யார்கிட்டையும். நம்ம தனியாக பிறக்கிறோம், தனியாக போகிறோம், எதையும் எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. ஸோ இங்கேருந்து இங்கே நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படின்றது தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்புகிறேன். So I don't have any இது towards anything. So I'm happy. அவர் கூப்பிட்டு என்னை பாடுங்க, அப்படி பாடுறீங்களா, இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் கண்டிப்பாக இருக்கு, வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு சரி ஒரு 10 o'clock வந்துருங்க அப்படின்னு சொன்னார். ஸோ ஸ்டுடியோக்கு போயிட்டு ஒரு சிங்கராக நான் டியூனை கேட்டு பாடினேன். But it was a nice எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம். Thank you.
Role மாடல்னு எடுத்துக்கிறது உங்கள் வீட்லேயே உங்கள் அப்பா இருக்காங்க. இவங்களை தவிர உங்கள் லைஃபுடைய ரோல் மாடல் யார்?
எனக்கு மைக்கேல் ஜாக்சன் தான்.
கற்றது தமிழ் அடுத்து thanga meengal இயக்குனர் ராம் எந்த மாதிரி ஜேர்னலில் படம் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அடுத்த படம்?
அவர் சொன்னது ஒரு வேக்கியான ஒரு ஆக்ஷன் ஃபில்ம் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நான் பண்ண சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இவர் இவ்வளோ ஆர்ட் ரொம்ப பேஷனோட உணர்வுபூர்வமாக படம் பண்ணுறாரு. ஸோ இவர் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணால் எப்படி இருக்கும்? இப்போது குவிண்டன் டாரண்டினோட ஜாங்கோ வந்தது, it's such a wacky film, அந்த மாதிரி இருக்கும். அதோட லைக் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு சொல்லிட்டு I was telling him.
ட்விட்டரில் உங்களின் ட்வீட்டுகளுக்காக காத்திருக்கும் பல்லாயிர கோடிக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருவன். ட்விட்டரில் மௌனம் ஏன் யுவன்?
ட்விட்டர் எனக்கு it's just a social network. என்னை பொறுத்த வரைக்கும் இசையால் தான் நம்ம இணைஞ்சிருக்கோம். அது அப்பா கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ நான் ட்வீட் பண்ணாதான் நான் வந்து சேர்ந்துருப்போம்னா அது கிடையாது. நம்ம மியூசிக்கால தான் சேரணும். So it's just a social network. எனக்கு மோஸ்ட் ஆஃப் the times என்ன ட்வீட் பண்ணுறதுனே தெரியாது. ஸோ அதனால் அப்படியே விட்டுறது.
ஜனனி ஜெகம் நீ பாடல உங்க குரல்ல கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி.
ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணி பரிபூரணி ஜகத்காரணி பரிபூரணி ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ.